ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே முத்துவும் மீனாவும் காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு பூக்கடைக்கு தேவையான எல்லா பூவையுமே மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து மீனா கிட்ட, நீ எப்பவுமே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இந்த கடையை கவனிக்காம விட்டுறாத, ஏன்னா இந்த கடையை நீ ரொம்பவே நல்லா நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் நான் போட்ட முதல்ல பல மடங்கு பெருக்கி நிறைய கடையை நம்ம ஓப்பன் பண்ணி எல்லார் முன்னாடியுமே கெத்து காட்டணும் மீனான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட மீனாவும் ஓகே நீங்க அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, நான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் என் பொண்டாட்டி எப்பவுமே கெத்தா இருக்கணும்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம வரும்போதே மீனாக்கு சாப்பிடறதுக்காக சாப்பாடு எல்லாமே வாங்கிட்டு வராங்க. அப்ப வீட்டுக்கு ரெண்டு பேருமே சிரிச்சு பேசிட்டு ஜோடியா வரதை பாக்குற விஜயாவும், என்ன மீனா பண்ணிட்டு இருக்க, காலங்காத்தால எங்க போயிட்ட, எல்லாருக்கும் காஃபி போட்டு தரணும்னு உனக்கு தெரியாதா, பாரு இன்னும் சமையல் வேலை கூட செய்யாம இருக்கப்போ சீக்கிரமா காஃபி போட்டு தந்துட்டு எல்லாருக்கும் சமைச்சு வைக்கிற வேலையை பாருன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மீனாவும் முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயா கிட்ட ரொம்பவே கெத்தா, அத்தா எனக்கும் நிறைய வேலை இருக்கு, அது மட்டும் இல்லாம காலையிலேயே நான் காஃபி போட்டு வச்சுட்டேன், வேணுங்கிறவங்க எடுத்து குடிச்சுக்கிட்டோம், அதுக்கும் மேல நான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு என் துணியும் முத்து துணியையும் துவைச்சு காய போட்டுட்டேன், இதுக்கு மேல யாருக்காவது துணி துவைக்கணும்னா அவங்கவங்களே அவங்கவங்க துணியை துவைச்சுக்கோங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் நான் வேற யாரு துணியும் துவைக்கவும் போறதில்ல, மத்தியானம் எனக்கு பூ கட்டுற வேலை இருக்கனால நான் மத்தியானம் சமைக்கவும் மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட விஜயாவும், நீ மத்தியானம் சமைக்கலன்னா எல்லாரும் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மீனாவும் கரெக்டா அப்பதான் வெளியே வந்த ரோகிணியை பார்த்து, அதான் உங்க மருமக இருக்காங்கல்ல, அவங்க பார்லருக்கு லேட்டா தானே போறாங்க, அவங்கள சமைச்சு வச்சுட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கெத்தா போறாங்க. அப்போ இதை பாக்குற முத்துவும், என் பொண்டாட்டி இப்படிதான் இருக்கணும், நான் எல்லாரும் மாதிரியும் என் பொண்டாட்டியும் ரொம்பவே கெத்தா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், நீ அதுக்கும் மேல கெத்து காட்டிட்ட மீனான்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு அவங்க கூடயே போறாங்க. ஆனா விஜயாவோ ரோகிணியை பார்த்துட்டு, பாத்தியா ரோகிணி, இந்த மீனா என்ன சொல்லிட்டு போறா, அவளுக்கு வர வர கொழுப்பு ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நியாயம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரோகிணியோ நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, பேசாம நீங்களே சமைச்சிருங்க அத்தை, அது மட்டும் இல்லாம எதுக்காக இந்த மீனா கடையெல்லாம் நீங்க கெஞ்சிட்டு இருக்கணும், பேசாம எல்லாருக்கும் மதியம் நீங்களே சமைச்சிருங்க, அதுக்கும் மேல எங்க துணியை மட்டும் நீங்க துவைச்சிருங்க, வீட்டுல வெட்டியா தானே நீங்க இருக்கீங்க, இதை விட்டா உங்களுக்கு வேற வேலையும் செய்யாம இருக்க போர் அடிக்கும்னு சொல்லிட்டு அவங்களோட அழுக்கு துணி எல்லாத்தையுமே விஜயோட கையில கொடுத்துட்டு அப்பாடா தப்பிச்சா போதுன்ற மாதிரி அங்கிருந்து ஓடியே போயிடுறாங்க. உடனே இதை பார்த்த விஜயாவும், என்ன இந்த ரோகிணி நம்ம கிட்ட எல்லா வேலையுமே கொடுத்துட்டு ஓடி போயிட்டாலே இப்ப எல்லா வேலையும் நாம தான் பண்ணணுமா, இதுதான் என் தலையெழுத்தான்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலையும் மீனாக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி மீனாவும் கரெக்டா தான் சொல்லிட்டு போறா, நீ வீட்டுல சும்மா தானே இருக்க, பேசாம நீயே எல்லா வேலையும் பாருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. உடனே விஜயாவும் இதுக்கு மேல நம்ம தலையெழுத்து இப்படிதானான்னு சொல்லிட்டு தலை மேல கை வச்சுட்டு கீழே உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், இப்பயாவது விஜயா மீனாவோட அருமையை புரிஞ்சுக்க போறாங்களா, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கூட மூளையே இல்லாம மறுபடியும் இந்த மீனாவால தான் எல்லா பிரச்சனைன்னு அவங்க கிட்டயே மறுபடியும் பிரச்சனை பண்ணி வீட்டுல ரொம்ப பெரிய சண்டையை உருவாக்கி மீனாவோட கெத்தால அவங்களே மூக்கடைஞ்சு போய் நிக்க போறாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.